ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வியாழக்கிழமை, குருவாரம். ஆகையால் நாம் குரு ஸ்துதியை பார்க்கலாம். குரு ஸ்துதி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. பொருள்: குருவே பிரம்மா, குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன், குருவே கண்கண்ட பரபிரம்மம். அப்படிப்பட்ட குருவை வணங்குகிறேன். சமஸ்கிருதத்தில் குரு என்ற சொல் கு மற்றும் ரு என்ற இரண்டு வேர் சொற்களால் ஆனது. கு என்றால் இருள், ரு என்றால் நீக்குபவர். எனவே குரு என்பது இருளை நீக்குபவர், ஞானத்தின் முன்னோடியான ஆசிரியரை குறிக்கிறது. குரு பிரம்மா என்றால் அவர் படைப்பின் இறைவன், உருவாக்குபவர் என்றும் அழைக்கப்படுகிறார். குரு விஷ்ணு என்றால் அமைப்பாளர் என்று அழைக்கப்படுகிறார். குருதேவோ மகேஸ்வரக என்றால் குரு மகேஸ்வரர், அதாவது சிவன். குரு சாக்ஷாத் பரபிரம்ம என்றால் பரபிரம்மம், அதாவது உயர்ந்த கடவுள், சர்வ வல்லமையுடையவர். குரு ஒளிப்பாதைக்கு அழைத்துச் செல்வதால் குருவே அந்த பரபிரம்மம். தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்றால் முன்னர் குறிப்பிட்ட குருவை வணங்குகிறோம் என்பதாக பொருள். இந்த ஸ்லோகம் குருவை படைப்பாளர், அதாவது பிரம்மா, விஷ்ணு பராமரிப்பவர் மற்றும் சிவன் அழிப்பவர் என்று குறிக்கிறது. ஏனெனில் குரு அறிவை படைத்து நிலைநிறுத்தி அறியாமையை அழிக்கிறார். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர் சீடரை சம்சார கடலில் இருந்து, மாயாவின் பொறியிலிருந்து விடுவித்து அதன் மூலம் மோட்சத்தை அடைகிறார். இதற்காக நாம் குருவுக்கு முழு பணிவுடனும் முழு நன்றியுடனும் வணங்குகிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.